அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே புகழனைத்தும், அல்லாஹுவின் சத்திய தூதர் எம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னவர்களை பின்பற்றி வாழக்கூடிய அனைத்து முஸ்லிம்கள் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் கருணையும் சாந்தியும் என்னென்னும் நிலவட்டுமாக. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, புனிதமிக்க ரமலான் மாதத்திலே நபித்தோழர்களுடைய தியாக வரலாறு என்ற தலைப்பின் கீழே பல செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். இதுவரைக்கும் நாங்கள் இந்த தொடர் பயான் நிகழ்ச்சியிலே 4 நபித்தோழர்களுடைய முக்கியமான வரலாற்று குறிப்புகளை பார்த்தோம். இன்றைய தினம் நபித்தோழர்களோடு ஒன்றோடு ஒன்றாக இணைந்து இந்த இஸ்லாமிய மார்க்கத்துக்காக வேண்டி அளப்பரிய தியாகங்களை மேற்கொண்ட அதிகமான நபித்தோழியர்களும் இருக்கிறார்கள். அவர்களில் ஒரு முக்கியமான நபித்தோழியருடைய வரலாற்றை இந்த இடத்திலே பதிவு செய்யலாம் என நான் ஆசைப்படுகிறேன். ஏனென்று சொன்னால், அல் குர்ஆனை பொறுத்தவரையில் நன்மையை ஏவி தீமையை தடுக்கின்ற பணியிலே ஆண்கள் எப்படி மும்முரமாக ஈடுபடுகிறார்களோ அதுக்கு கொஞ்சமும் குறைவில்லாமல் பெண்களும் நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய பணியிலே தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். அப்படி ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடியவர்களாக அன்றைய காலத்திலே நபித்தோழியர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். முழுமையாக தன்னுடைய வாழ்க்கையை இறைவனுடைய பாதையிலே செலவழிக்கக்கூடிய மனோநிலையில் நபித்தோழியர்கள் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்திருக்கிறார்கள். பெண்கள் என்று சொன்னால் பொதுவாக ஆண்களுடைய எடுப்புடி வேலைகளுக்கும் ஆண்களுக்காக வேண்டியே வாழ வேண்டிய ஒரு விதமான அடிமை போங்கில் இருப்பவர்கள் என்ற மாதிரி ஒரு மனோநிலை முஸ்லிம் பெண்களிடமும் இருக்கிறது. அந்த நிலைமை மாறி முஸ்லிம் பெண்கள் என்று சொன்னால் எப்படிப்பட்ட ஒரு சுதந்திரமான நிலையில் இந்த மார்க்கத்துக்காக வேண்டி தன்னை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும் என்பதை பற்றி ஒரு சில நபித்தோழியர்களுடைய வரலாற்றை படிக்கின்ற நேரத்திலே நமக்கு மிகப்பெரிய அளவில் ஆச்சரியமான வரலாற்று குறிப்புகளோடு சேர்ந்து படிப்பினை கிடைக்கிறது. அதில் முக்கியமான இடத்தை பெற்றிருக்கக்கூடிய ஒரு நபித்தோழியர் தான் உம்மு ஸலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். உம்மு ஸலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் யார் என்று சொன்னால், அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மஹாத்துல் மூமினீன் என்று நாங்கள் அழைக்கக்கூடிய நபிகளாருடைய மனைவிமார்களில் ஒருவராக இருந்தார். அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருமணம் செய்வதற்கு முன்பதாகவும் திருமணம் செய்த பிறகும் அவர்களுடைய வாழ்க்கையிலே மிக பிரத்யேகமான சம்பவங்கள் நிகழ்ந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். உம்மு ஸலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவர்களுடைய இயற்பெயர் ஹிந்த் பின் உமையா பின் முகீரா என்று அழைக்கப்படுகிறது. எங்களுக்கு உம்மு சலமா, அபூ சலமா என்று ரெண்டு பேரை தெரியும், கணவன் மனைவி. உம்மு சலமாண்டா சலமா என்பவருடைய தாய், அபூ சலமாண்டா சலமா என்பவருடைய தந்தை. அது குண்ணியத்தாக பயன்படுத்துவார்கள், சிறப்பு பெயராக பயன்படுத்துவார்கள். பொதுவாக ஒருவர் படுத்துவார்கள், சிறப்பு பெயராக பயன்படுத்துவார்கள். பொதுவாக ஒருவருக்கு ஆம்பளை பிள்ளை ஒன்று இருந்துச்சுன்னு சொன்னா, அல்லது மூத்த புள்ள யாரோ, பெண் பிள்ளையா இருந்தாலும் பரவாயில்லை, மூத்த புள்ள யாரோ.